Hi viewers, welcome to your channel. Bigg Boss season nine இன்றைக்கி லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்சரா வந்து அவங்க லைஃப்பில் நடந்த கதையை வந்து சொல்கிறதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற housemate யாருமே வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஓகே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அமைதியாகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிருக்கும் அந்த சேரில் முன்னாடி ஆப்போசிட்டில். ஆனால் உட்காந்துட்டு இருக்கவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா அப்சராவை அசிங்கப்படுத்தின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா வேறு யாராவது போய் உட்காந்தாங்கன்னா அவங்களே வந்து சைலண்ட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அப்சராவுக்காக மட்டும் ஏன் அப்படி நடந்துச்சுன்னு தெரில. யாருமே அப்சராவை வந்து இது வரைக்கும் ஒரு கண்டஸ்டன்ஸாகவே எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். ஸோ ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சர் அடிச்சிருச்சு. அடிச்சதுக்கப்புறமா அவங்க கதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க லைஃப்பில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ட்ரான்ஸ்ஃபர் கேல் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் ஜெண்டர் ஆனதுக்கப்புறமா நேராக அவங்க அம்மா கிட்ட அப்படியே போய் ஓப்பனாகவே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் அப்படி ஆயிட்டேம்மா, நான் இப்போ நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, நான் தனியாக வெளியே எங்கேனா போயிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஒரே ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலையாம். அதுக்கப்புறம் இல்லை நீ என் கூடயே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா அவங்க எல்லாமே இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் சொல்லும்போது அவங்களும் இல்லை நான் உன்னை எங்கேயும் விட மாட்டோம், நீ எங்கள் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா அவங்களுடைய சப்போர்ட்டால் வீட்லேயே இருந்து வளர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா. நான் மத் நம்ம நான் மட்டும் இல்லை, மற்றவங்க எல்லாருமே நினச்சிருப்பாங்க வெளியே இருந்து தனியாக அப்பா அம்மாலாம் பிரிஞ்சு போய் அதுக்கப்புறம் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு. அப்படிலாம் இல்லை, அப்பா அம்மா ஃபேமிலியோடு தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கமருதீனுடைய ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நண்பர் மூணு பேர் சேர்ந்து எங்கேயோ அவுட்டிங் எங்கேயோ போயிருக்காங்க. அப்படி போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் அவர் நண்பன் வந்து கீழே விழுந்து ஒரு பாறை மேலே விழுந்து அவர் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் விட்டுருக்காங்க. அது அவரால் தாங்கிக்க முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்பா வந்து இறந்துட்டாங்களாம். அப்பா இல்லாத பையன், அப்பா இல்லாத பையன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அவங்க ஃபே சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க வந்து ரோட்டில் போகிறவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை அசிங்கப்படுத்தியிருக்காங்களாம் கமருதீனை. அவரும் ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுதுருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லார் லைஃப்லேயும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ரொம்பவே ஒரு ஃபீலிங்கான ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். இந்த பிக் பாஸ் சீசன் நைன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகலனாலும் அவங்களுடைய ஸ்டோரிலாம் கேட்கும்போது ஓரளவுக்கு அப்படி தான் இருக்குது. ரொம்ப என்னடா இப்படி பண்ணுறீங்களே, இவ்வளோ பெரிய ஸ்டோரியெல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளோ லைஃப்பில் கடந்து வந்திருக்கீங்களே, கொஞ்சம் கேம் கொஞ்சம் நல்லா விளையாடினாங்கன்னா இன்னும் மக்கள் மத்தியில் போய் சேரும் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கொண்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி கண்டினியூ அப்படி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.